ஐயோ, சாந்தி மாமனார் வேற வராரு. இந்த ஆள் வேற இங்கிட்டு ஒண்ணு கடிக்க போயிருக்கானே, கேட்டுக்கிட்டு புடுவாரோ?
ஆ, குட்டச்சி என்னமோ பண்ணிட்டு இங்க வந்து நிக்கிறாயா?
என்ன டயர்ல காத்தே இல்ல.
டயர்ல எப்படி காத்து இருக்கும்? நீ பண்ண வேலைக்கு டயர்ல காத்தா இருக்கும்?
ஐயோ, கண்ணச்சி. ஐயோ, கொஞ்ச நேரம் இது சாந்தி மாமனார் போறாரு, அமைதியாரு. இது எங்க போற பண்டல காத்தடிக்கணுங்க.
ஐயம்மா, அதுல காத்து அடிக்கிறடானே.
பஞ்சரா என்னான்னு தெரியல, வித விதன்னு வருது எனக்கு.
வித விதந்தாம்மா வரும். இங்க ஃபர்ஸ்ட் பதில திரும்பு ஏம்மா. அவர் போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு, அவர் போயிட்டாரு, சொல்லு.
சும்மா அவர் என்ன பார்த்தா நல்லா இருக்கியான்னு கேட்டு பேசிக்கிட்டே இருப்பாரு.
ஆமா ஆமா ஆமா, தெரியுது தெரியுது.
ஆமா ஆமா, அதனாலதான் ஒன்னும் பண்ணலையா.
உன் மூஞ்சிய பார்த்தா என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண?
அவர் என்ன பார்த்தாருன்னு வச்சுக்கோ, அம்மா நல்லா இருக்கியாமா, சாப்பிட்டியா புள்ள அப்படி கேட்டுக்கிட்டே இருப்பாரு.
ஆ.
அதான் அப்படி சும்மா நீ வேற வந்துட்டியா?
சமாளிக்காத குட்டச்சி, என்ன பண்ண உண்மையை சொல்லு. நீ என் வண்டியை எடுத்துட்டு வரப்ப எனக்கு தெரியும் நீ ஏதோ தப்பு பண்ணியிருக்க அப்படின்ட்டு.
நான் என்ன ஐயா பண்ணேன்? தப்பு இல்லைங்க, சும்மா சாந்தி வீட்டுக்கு போயிட்டு சும்மா ஜாலியா பேசி கீசிட்டு வந்தோம்.
அம்மா பொய் சொல்லாத, பொய் சொல்லாத, டென்ஷன் ஆயிருவேன்.
சோறு கொடுத்து விடுறேன்னு சொன்னா
உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லுங்கிறேன்.
ஒன்னும் செய்யலையா.
என்ன?
சாந்தி நானும் எல்லாம் சீட்டு போட்டோம்ல, அந்த ஆள் தூக்கிட்டு ஓடிட்டோம்.
ஆமா, ஓடிட்டானா? ம். புருஷன் பேச்ச கேட்கணுங்கிறது அதுக்காக தான். நான் அப்பவே என்ன சொன்னேன், வேணாமா அந்த ஆளை பார்த்தா ஃப்ராடு மாதிரி இருக்கான்னு சொன்னனா இல்லையா?
இப்ப என்ன சொல்லிட்டா சாந்தி, என்ன தெரியுமா சொல்றா, நீ தானே அவனை காட்டுன, அப்ப நீ தான் தரணும்னு சொல்லி சண்டை போட்டா.
ம்.
அதான் சாந்தி மாமனார் திருப்பி சண்டை போடுவாருன்னு ஒளிஞ்சுக்கிட்டேன்.
எவ்வளவு சீட்டு காசு?
2000.
2000. 2000 காசு அவன் தூக்கிட்டு வேற ஓடி, அவன் நல்லாவா இருப்பான்? அது உன் வயிற்றுல கூட்டிக்கிட்டு. ஆ?
ஆமாய்யா, நான் மட்டுமா போட்டேன்?
இப்ப நான் சம்பாரிச்ச காசெல்லாம் இப்படிதான் சீட்டு கட்டி அழிக்கிறது, அங்கிட்டு நகை சீட்டு கட்டுறேன்னு அவன் தூக்கிட்டு ஓடுறது. எதுக்குமா போய் பிள்ளை இதெல்லாம் நம்பிட்டு இருக்க? ஏமா எவனாவது அதிக வட்டிக்கு எவன் தருவான்? நான் தெரியாம கேக்குறேன்.
இங்க பாரு, என்ன நீ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க? ஒரு தப்பு பண்ணிட்டோன்னு கொஞ்சம் குற்ற உணர்ச்சியோட இருந்தா நீ ரொம்ப பேச. நீ சம்பாரிச்சு கொடுத்தா பெரிய ஆளா? நல்லா பாத்துக்கோ, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. என்ன 2000 ரூபாய் அவன் தூக்கிட்டு ஒன்னதான் 50,000 ரூபாயா?
50,000 ரூபாயா?
ஆமா, உன்கிட்ட இப்ப என்ன பண்ணுவ? 2000 ரூபான்னு சொன்னா உனக்கு ஹார்ட் அட்டாக் எதுவும் வந்துருமேன்னு சொன்னேன். 50,000 ரூபாய் என்னோட தான் 50,000 ரூபாய், சாந்தியோட 50,000 ரூபாய் தூக்கிட்டு ஓடிட்டான்.
என்னம்மா அசால்ட்டா சொல்ற, 50,000 ரூபாய் தூக்கிட்டு ஓடிட்டான்ட்டு.
நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்குவான்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தோடனே உடனே கண்டுபிடிச்சு அப்படியே தள்ளி தள்ளுன்னு தள்ளிடுவாங்க.
அந்த ஆளோட குரூப் போட்டா இருக்கு, அதை போட்டா வச்சு நாங்க கண்டுபிடிச்சுக்கணும்.
ஏம்மா நீ தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்க மாமா. தேவமா இன்னொரு சீட்டு வந்து போட்டு வச்சிருக்கீங்க, அதே
அந்த சீட்டெல்லாம் நம்பகமா இருக்கு, அட்டை இருக்கு, அட்டையில அவர் அட்ரஸ் இருக்கு, வெள்ளை கலர் அட்டை கொடுத்துருக்காரு அவர் அட்ரஸ் போட்டு, போன் நம்பர் இருக்கு.
ஏம்மா அட்டை இருக்கும் நல்லா வாயில இது இருக்குன்ட்டு. ஆ,
நீ என்ன தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க? ஆன்லைன்ல தானே கட்டுற, அதுல சேஃபா இருக்கும். இந்த ஆள் தூக்கிட்டு ஓட்டானா என்னை சம்பாரிச்சு கொடுத்தா நான் 50,000 கூட எனக்கு ஒர்த்து இல்லையா? என்னை கட்டி கொடுக்குறப்ப நகை போட்டாங்கல்ல, சரி விடு போடுறது, அது அந்த கதை அடுத்த கதை.
யாரு நகை?
நீ என்ன தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க?
ஆ,
ஆனா அதுக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, எல்லாரும் பாத்துட்டு போறாங்க.
ஏம்மா
ஓ சாந்தி மாமனார் வந்தாருன்னு வச்சுக்கோ, திருப்பி வந்தாருன்னா அவர் புடிச்சுக்கோ, எல்லாரும் பாக்குறாங்க, நீ போயிரு.
இங்க பாரு, இங்க பாரு, டென்ஷன் அம்மா, டென்ஷன் ஆயிருவேன்.
நான் டீசெண்டா மெயின்டைன் பண்ணி வரேன். நீ தானே வந்து கேட்ட, நான் உன்னை வந்து பிரச்சனைன்னு கூப்பிட்டேனா? உன் வண்டி எடுத்துட்டு வந்தா பெரிய இந்த வண்டியா நீ உடச்சு ஓடு பரப்பிட்டு போற. இதே எனக்கு வரதட்சணையா கொடுத்த வண்டி.
யாரு இது வரதட்சணை கொடுத்தா?
அந்த வண்டி
ஏண்டி மூதேவி, இது வாங்கி 4 மாசம் தாடி ஆகுது. 4 மாசத்துக்கு முன்னாடி உன்னை கல்யாணம் பண்ண.
பெருசா புது பொண்ணு மாதிரி இருக்கேனா?
செருப்பால் அடிப்பேன் உன்னை இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா. எல்லாம் வேடிக்கை வேற பார்த்துட்டு இருக்காங்க. உன் மூஞ்சி முகர கட்டி நீ பண்ண வேலையை.
என்ன அழகா இருந்தா எல்லாரும் பார்க்கதான் செய்வாங்க. நீ
என்னம்மா என்னம்மா கூச்சமே இல்லையாம்மா?
அழகா இருக்கிறதுக்கு உனக்கு வேற
இல்ல கூச்சமே இல்லையாம்மா? 50,000 ரூபாய் போச்சுன்னு வருத்தத்துல உட்காந்துக்கு நீ உட்காந்து இழிச்சுன்னு கிடக்க.
50,000 ரூபாய் போனதுக்கே கவலைப்படுற.
ஆ
6 மாசத்துக்கு முன்னாடி 75,000 ரூபாய் தூக்கிட்டு சும்மா சொன்னேன்.
எது என்னம்மா நினைச்சிருக்க? பணம் என்ன மரத்துல காய்க்குதுன்னு நினைக்கிறியா?
நான் என்ன பண்ணுவேன், வந்து பேசுறப்ப நல்லாதான் பேசுறாங்க, போடுங்க 2 ஆகும் 3 ஆகும்னு தூக்கிட்டு ஓடி போயிடுறான்.
ஆ
4 பொம்பளை சேர்ந்தா
என்னம்மா அதெல்லாம் நம்பி இவர் ரெண்டாவது மூணாவது இங்க உழைச்சு உழைச்சு ஓடா போய் சுகர் பேஷண்ட் ஆகி உட்காந்துருக்கேன் நானு. நீ என்னம்மா அசால்ட்டா சொல்லிட்டு இருக்க?
என்னாலதான் உன் சொத்து அழிஞ்சிச்சு.
சத்தியமா உன்னாலதாம்மா அழிஞ்சிச்சு. நான் எப்படி எங்க இருக்க ஏது?
நான் கல்யாணம் பண்ணிட்டு போறப்ப உனக்கு ஒரு வீடு இருந்துச்சா, வாசல் இருந்துச்சா, சொத்து இருந்துச்சா?
ஆ இப்ப மட்டும் என்ன நல்லா பின்னாடி இதுதான் இருக்கு, நல்லா வாயில வருது.
அதெல்லாம் அதெல்லாம் சொல்லாதய்யா, சென்சார்ல போயிரும், பிற்காலத்துல பின்னாடி வரும்.
ஆ என்ன வரும் பின்னாடி? எல்லாம் வந்துருச்சு, வியாதி எல்லாமே இனிமே வரும். தூக்க 4 பேர் தான் வருவாங்க போல் இருக்கு.
தத்திரம் முடிச்சோன்னு வெள்ளிக்கிழமை அது மாதிரி இப்படிலாம் பேசலாமாயா?
ஆ வாயில வா, வீட்டுக்குள்ள வா, உன்னை வச்சு அடி அடின்னு அடிக்கிறேன் வா.
வாயில அடியா. சரி விடு, மனதை வந்து சிரிச்சுதான் ஆத்தணும். போனது போயிருச்சு. போய் அந்த ஆள் குரூப் போட்டோ எடுத்திருக்கோம் நாங்க எல்லாம்.
ஆ
அந்த ஆளு அதுக்குதான் இப்ப போய் போட்டா அந்த ஆள் போட்டா தேடிக்கிட்டு இருக்கோம்.
எதுக்கு என்னம்மா அசால்ட்டா பதில் சொல்ற நீனு?
கம்ப்ளைண்ட் கொடுக்க
என்னம்மா 75,000 போன மாசங்கிற, இந்த மாசம் 50,000 என்னம்மா ஆ
போன மாசம் சொன்னேனா, 6 மாசத்துக்கு முந்தைய அது உனக்கே தெரியாம நான் டீல் பண்ணியிருக்கேன் பாத்தியா? நீ என்ன பெருமையா பாராட்டணும். உனக்கிட்ட இந்த பிரச்சனையை நான் கொண்டு வரது இல்ல. மத்த பெண்கள் மாதிரி உன்கிட்ட வந்து உன் டென்ஷனை நான் திணிக்க மாட்டேன். அப்படிலாம் நான் வந்து வந்து கிடையாது. எல்லா பிரச்சனையும் இருந்தாலும் நானே சமாளிச்சுக்குவேன். 50,000 ரூபாய்
அம்மா இங்க பாரு, ஓவரா பேசுற நீனு, டென்ஷன் ஆயிடுவேன்.
உன்னை கூல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
மரியாதையாயிரம் கூழ் படுத்துறேன், இது படுத்துறேன்ட்டாம்மா.
வோடபோன் ஹெச்டி டாக் மாதிரி உன்னை தடவி கொடுத்து கடையை கொடுத்து உன்னை அமைதியா நான் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்கிறேன். உடியா சரியா? நீ எதுக்கு அழகா இருக்கறனால கொஞ்சம் தோணுதா?
உன் மூஞ்சிய பார்த்தாலே எனக்கு அடிச்சு உடைக்கணும். ஏ சீ மூடு மூதேவி.
சரி வா, போறக்காக ஆசையா முத்தம் தானே கொடுக்கணும்னு ஆசைப்படுவா.
முத்தம் கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன்ட்டு போய் தொலாங்கிட்டு நான் போறேன்.
ஐயோ எங்க போற?
நான் வீட்டுக்கு போறேம்மா.
சரி வா, வண்டியில நான் டிராப் பண்றேன்.
நீ இப்போ ஒன்னும் கிழிக்க வேணாம், வண்டியை மரியாதையா வச்சிரு கூடு.
ஏ வண்டிக்கு ஒரு டியூ இது போட்டிருக்கேன்.
எதை போட்டிருக்க?
ஒருத்தர் சொன்னாரு, உங்க வண்டியோட ஆர்சி புக்கு தாங்க, நான் உங்களுக்கு 50,000 ரூபாய் தரேன் இருக்காரு.
ஆ
பேப்பருக்கு போய் 50,000 ரூபாய் தரேங்கிறார். பைத்தியக்காரனா இருப்பான் போல.
அடி லூசு கர்மாந்திர, உன்னை என்ன பண்ற?